ராஜ்நாத் சிங் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒரு கட்டாயம் எதுக்கும் கிடையாது. இப்போ திமுக வைக்கக்கூடிய எல்லா அரசியலுக்கும் நேர் எதிரான கொள்கை கொண்டது தான் பாஜக அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பாஜகவோட கொள்கையை கொண்ட ராஜ்நாத் சிங் அவர்கள் அவரை புகழ்றது அப்படிங்கிறது rss பல்வேறு கொள்கையை மறைச்சிக்கிட்டு தான் அவரை பற்றி புகழ்ந்திருக்காரு. rss கொள்கையும் கலைஞருடைய கொள்கையும் நேராக வச்சு பொருந்தவே பொருந்தது. அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க எப்படி பேசுவாங்கன்னா, சாதி ரீதியான பிளவு உண்டாக்க பார்க்குறாங்க அவங்க. நாங்கள் வந்து எல்லாருமே வந்து இங்கே ஒரு மக்களாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம், ஆனால் நீங்கள் சாதி ரீதியாக பிளவு உண்டாக்குறீங்கன்னு சொல்லி அப்படி ஒரு அரசியல் பேசுவாங்க. குறிப்பாக வந்து பிரிவினைவாதம் பேசக்கூடிய திமுக அப்படின்னா இந்திய அளவில் திமுக போர்ட்ரேட் பண்ணுவாங்க. இந்தியாவில் நடந்த பிரிவினைவாதத்தில் நடந்த கலவரங்கள் அதை நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள், மாநில ஆளுநர் அவர்கள், பாஜகவுடைய பிரதமர், நாட்டினுடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் போன்றவர்கள் வெளிப்படையவே வந்து அந்த பிரிவினை அரசியலை பேசினாங்க. ஆனால் அந்த பிரிவினருக்கு எதிரான நின்னவர் தான் கலைஞர் கருணாநிதி அப்படிங்கிறத ராஜ்நாத் சிங்கே ஒத்துக்கிறார். திமுக காரோட பேச்சு மாதிரி தான் இருக்குது. ஒரு திமுக சேர்ந்தவர் எப்படி வந்து கலைஞர் வந்து உயர்த்தி பேசுவாரோ அது போன்ற ஒரு நபர் பேசுகிறாங்க. யாரும் எப்படி பேசுகிறாங்கன்னா அப்படின்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், கலைஞரும் பாஜக முரணானு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த கலைஞர் தான் பாஜகவோட கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சு ஆட்சியிலையும் மத்திய பாஜகவோட கூட்டணி ஆட்சியிலையும் தான் நீங்கள் கேட்கலாம். அது உண்மைதான். இந்த நிகழ்ச்சி நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். வந்து நாணயத்தை வெளியிட்டுட்டு நான் பேசலை, நாணயம் வெளியிட்டு தான் வந்தேன், வெளியிட்டுட்டு போகிறேன்னா அது வேறு விஷயம். பட் புகழ்றதுங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நேற்று கலைவாணர் அரங்கத்தில் மிக பிரம்மாண்டமான விழா நடைபெற்றது. அதாவது மறைந்த தமிழக முதல்வர் தலைவர் கருணாநிதியோட நூற்றாண்டு நினைவையொட்டி ஒன்றிய அரசால் நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வு தமிழக மக்கள் மத்தியில் ஒரு பெரும் மகிழ்ச்சியாகவே இருந்தது. தலைவரை புகழ்ந்து ஒரு செய்தி வந்ததுன்னா தமிழக மக்களுக்கு ஒரு சந்தோஷம்தான். இது ஒரு பக்கம் இருக்கும்போது பல விமர்சனங்களுக்கு இது ஆளாயிருக்கு. ஏன்னா பாஜகவோடு தொடர்ந்து போட்டியிட்டு வந்த திமுக, அது சொல்லிலும் சரி கட்சி ரீதியாலும் சரி தொடர்ந்து திமுக தான் குரல் எழுப்பியிருந்தது. திடீர்னு ஒரு இணக்கம் வந்திருக்கு பாஜகவுக்கும் திமுகவுக்கும் என்ற ஒரு மக்கள் மத்தியில் பரவலாக பேசப்பட்டது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
விமர்சனத்தை நானும் கவனித்தேன். குறிப்பாக எதிர்க்கட்சி தலைவர், தமிழகத்தினுடைய சட்டசபை எதிர்க்கட்சி தலைவர் Edappadi palanisami யும் அந்த விமர்சனத்தை முன் வச்சார். திமுக வந்து பாஜகவோட ரகசிய உறவில் இருக்குங்கிறது வெளிப்படையாக தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொன்னார். நாம் தமிழ் சீமான் அவரும் அந்த விமர்சனத்தை முன் வச்சார். பட் வந்து அவங்க அந்த விமர்சனத்தை முன்வைக்கிறதுக்கான காரணம் என்னன்றதை பார்க்க வேண்டியதாக இருக்குது. பட் இது வந்து அடிப்படையில் இது வந்து திமுக பாஜக ஒரு பாஜக நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தாலும் இது இன்னொரு கோணத்துலையும் பார்க்கலாம். ஒன்றிய அரசு மாநில அரசு பங்கு பங்கு பெற்ற நிகழ்ச்சி அப்படின்னு பார்க்கலாம். அடிப்படையில் இறந்தவர் வந்து அஃபிஷியலாக தமிழ்நாடு எக்ஸிஎம், மறைந்த எக்ஸிஎம் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு வந்து அரசு விழா நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம அதை பார்க்கலாம். அரசு விழான்னும் போது அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு பங்கு பெறக்கூடிய நிகழ்ச்சியும் பார்க்கலாம். அப்படி பார்த்தா அதில் பேசுறதுக்கு எதுவும் கிடையாது அப்படிங்கிறத விட்டலாம். பட் வந்து என்னென்னா அரசியலாக பார்க்கும்போது பாஜக திமுக அப்படின்றத பார்க்கலாம்.
இல்லை, இது மக்கள் மத்தியில் மக்கள் தமிழக மக்கள் ஒரு பெருமிதம் தான் கொள்கிறாங்க, இதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இது சித்தாந்த அடிப்படையில் பார்க்கணும்னா பாஜகவுக்கு வேற ஒரு சித்தாந்தம், திராவிட கழகமான திமுகவுக்கு வேற சித்தாந்தம். கொள்கை அடிப்படையில் ஒத்துப்போகலினாலும் இது அரசியல் ரீதியான கருத்து முதல் நிறையவே இருக்குது. குறிப்பாக இந்த பாஜகவோட திமுகவோட இணக்கம் நீங்கள் சமீப காலமாக பார்த்துருப்பீங்க, ஒரு பேசும் பொருளாகவே இருக்குது. இதுக்கு முன்னாடி நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா பல விமர்சனங்களுக்கு பாஜகவை திமுக முன் வச்சாங்க. அதே போல தான் பாஜகவும் திமுகவும் முன் வச்சாங்க. குறிப்பாக இவங்களோட கொள்கையும் சித்தாந்தம் தான் பெரும் பேசும் பொருளாக இருக்குது. உதாரணத்துக்கு அண்ணாமலை திமுக விமர்சனம் வச்சது வந்து திராவிட கழகத்தை ஒழித்து கட்டுவோம், திராவிட சித்தாந்தம், அதாவது தமிழகத்தில் திராவிடம் மக்கள் மத்தியில் தவறான கருத்துக்களை தான் பரப்பி வருதா அண்ணாமலை குற்றம் சாட்டினார். திருமதி தமிழிசை சவுந்தரராஜனும் முக்கியமாக ஒரு விமர்சனம் வச்சாங்க. தமிழ்நாட்டை தாண்டி, அதாவது நீங்கள் கும்மிடிப்பூண்டியை தாண்டினாவே திராவிடம் என்ன திமுகன்னா தெரியாது அப்படின்னும் விமர்சனம் வச்சாங்க. இது போல் பல கட்ட விமர்சனங்களுக்கு உள்ளான திமுக நேற்று நிகழ்வில் ஒரு புகழாரமாக திமுகவை பாடியிருக்காரு ராஜ்நாத் சிங். அதுதான் அங்கே முக்கிய பார்க்கும் ஒரு பொருளாக இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்? இது இந்த புகழாரம் ஒரு உண்மையான ஒரு மன ரீதியான ஒரு புகழாரமா இல்லை அரசியல் நோக்கத்துக்காக ஒரு புகழாரம் பாடப்பட்டதா?
நல்லா கவனிச்சு நானும் அந்த நிகழ்ச்சியை கவனித்தேன். குறிப்பாக வந்து ராஜ்நாத் சிங்கனுடைய அந்த உரை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான கவனிக்கத்தக்க உரை. அதே மாதிரி வந்து அவரோட உரை ஒரு பக்கம் இருந்தாலும் Narendra Modi அவர்கள் தன்னோட வாழ்த்து செய்தி அனுப்பியிருந்தார். எப்படி எதிர்கட்சி தலைவர் இருக்கக்கூடிய ராகுல் காந்தி ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சாரோ அந்த மாதிரி அவர் ஒரு வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருந்தார். நிகழ்ச்சியில் டேரெக்டாக வந்து இராணுவத்துறை அமைச்சர் வந்து கலந்துக்கிட்டார் கவனிச்சோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை அரசியல் அஃபிஷியல் நிகழ்ச்சின்னு பார்த்தா வேறு, பட் வந்து கட்சிகள் இரண்டு வெவ்வேறு துருவங்கள் கொண்ட கட்சிகள் வந்து அவங்களுடைய நிகழ்ச்சி அப்படின்னு பார்த்தா அதுதான் நம்ம அரசியலாக பேச வேண்டியது இருக்குது. அரசியலாக அப்படி பேசும்பொழுது பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக இது அரசியலை பார்க்கும்பொழுது கலைஞர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது கலைஞர் கருணாநிதியோடைய அரசியல் அப்படிங்கிறது அவருடைய அரசியல் நமக்கு சமூக நீதிக்கான அரசியல், பிறகு வந்து மாநில வளர்ச்சி, இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து அவருக்கான விஷயங்கள் நம்ம பல இது அவருக்கான பல அடையாளம் கொடுக்கலாம். பல தளங்களை தன்னோட கால் தடத்தை அவர் பதிச்ச நபர் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆனால் அரசியலில் அரசியலில் அவருக்கு எதிரான நேர் எதிரான கொள்கை கொண்டது தான் பாஜக அப்படிங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அப்படி இருக்கும்போது பாஜகவோட கொள்கையை கொண்ட ராஜா சிங் அவர்கள் அவரை புகழ்றது அப்படிங்கிறது அவரை ஒரு முன்னாள் முதல்வர் அப்படிங்கிற இடத்துல இருந்து புகழ்ந்தாருங்கிறத செகண்டரி தாண்டி ஒரு இந்திய அளவில் போற்றத்தக்க ஒரு நபர் அப்படிங்கிறத இருந்து எல்லாத்தையும் தாண்டி பட் அரசியல் எதிர் துருவம் கொண்ட ஒரு புகழ்றேன் அப்படின்போது தன்னுடைய தனிப்பட்ட ஐடியாலஜின்னு ஒன்று இருக்கும். அவர் பயணித்த பாஜகவில் அவர் உத்தரப்பிரதேசனுடைய முன்னாள் முதல்வராக இருந்திருக்கார், ராணுவத்துறை அமைச்சர் இருந்திருக்காரு, முக்கியமான பதவிகளும் வகிச்சிருக்காரு, பாஜகவுடைய முக்கியமான நபராக இருந்திருக்காரு. அப்படி இருந்த பாஜகவுடைய அவர் செகண்ட் கேட்டர், அவர் அவர் வந்து பாஜகவுடைய நான்காம் கட்ட தலைவர், அஞ்சாம் கட்ட தலைவர் கிடையாது, மோடிக்கு அடுத்த கேட்டரில் இருக்கக்கூடிய நபர்கள் அவங்கெல்லாம்.
அப்படி இருக்க நபர் வந்து அவர் அந்த கருத்தை முன்வைக்கிறாருன்னா அவர் rss பல்வேறு கொள்கையே மறைச்சிக்கிட்டு தான் அவரை பற்றி புகழ்ந்திருக்காரு. rss கொள்கையும் கலைஞருடைய கொள்கையும் நேராக வச்சு பொருந்தவே பொருந்தது. அப்படி இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயமா அதை கவனிக்கிறோம். குறிப்பாக வந்து பிரிவினைவாதம் பேசக்கூடிய திமுக அப்படின்னா இந்திய லெவலில் திமுக போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து அவங்க பேசக்கூடிய சமூக நீதி, சாதி ரீதியான இடஒதுக்கீடோ அந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க எப்படி பேசுவாங்கன்னா சாதி ரீதியான பிளவு உண்டாக்க பார்க்குறாங்க. அவங்க நாங்கள் வந்து எல்லாருமே வந்து இங்கே ஒரு மக்களாக இருக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் நீங்கள் சாதி ரீதியாக பிளவு உண்டாக்குறீங்கன்னு சொல்லி அப்படி ஒரு அரசியல் பேசுவாங்க. இப்போ திமுக வைக்கக்கூடிய எல்லா அரசியலுக்கும் நேர் எதிரான அரசியல் வைக்கக்கூடியவங்க அவங்கள இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தெரிவித்த அண்மையில் தெரிவித்த ஒரு கருத்து அப்படிங்கிறத கவனிச்சிருப்போம். திராவிட சித்தாந்தம் தான் இங்கே இருக்கக்கூடிய அந்த பிரிவினை சக்திகளோட ஊன்றுகோலாக இருந்துச்சு அப்படிங்கிற தன்னோட காட்டமான கருத்தை பதிவு பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் கவனிக்கிறோம். அப்போ வந்து இவங்க வந்து என்னன்னா ஏதோ ஒரு வகையில் பாஜக பார்த்தீங்கன்னா இப்போ கூட எழுபத்தெட்டாவது சுதந்திர நாள் விழா கொண்டாடினாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஆகஸ்ட் ஃபோர்டீன் வந்து இந்தியாவில் நடந்த பிரிவினைவாத அரசியல், அதாவது இந்தியாவில் நடந்த பிரிவினைவாதத்தில் நடந்த கலவரங்கள், அதை நம்ம மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுடைய ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள், மாநில ஆளுநர் அவர்கள், பாஜகவுடைய பிரதமர், நாட்டினுடைய பிரதமர் Narendra Modi அவர்கள் போன்றவர்கள் வெளிப்படையவே வந்து அந்த பிரிவினை அரசியலை பேசினாங்க. ஆனால் அந்த பிரிவினருக்கு எதிரான நின்னவர் தான் கலைஞர் கருணாநிதி அப்படிங்கிறத ராஜ்நாத் சிங்கே ஒத்துக்கிறார். அவர் வந்து பிராந்தியத்துவ அரசியல் பேசி அவர் தேசிய நீரோட்டத்தில் விலகலை, தேசிய நீரோட்டத்தில் கலந்துக்கிட்ட நபர் தான் அப்படின்ற மாதிரி தன்னோட கருத்தை பதிவு பண்ணார். ஆனால் அவரால் நியமிக்கப்பட்டிருக்க ஆளுநர் வந்து தொடர்ச்சி இதுக்கு எதிரான அரசியல் பேசுகிறாங்க. அப்போ டோட்டலாக ஒரு முரண்பட்ட வடிவம், அதாவது ராஜ்நாத் சிங்கோட உரை அவ்வளவும் அவர் எந்த இடத்துல இருந்து பேசுறாருன்னு பார்க்கும்போது சத்தியமாக அது வந்து யார் பேசுறாரு, அவர் திமுக உறுப்பினர் மாதிரி அங்கே பேசுறாரு.
இல்லை, இப்போ குறிப்பாக நம்ம இந்த ராஜ்நாத் சிங் பேசியதை நம்ம உற்று நோக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. அதாவது கொள்கை ரீதியான அடிப்படையில் அவர் பேசிட்டு போயிருக்கார். குறிப்பாக விமர்சனம், திமுக மீது விமர்சனம் வைக்கப்பட்ட நலத்திட்ட உதவிகள், இந்த நலத்திட்டங்கள் எல்லாம் எலெக்ஷன் அப்போ அவங்க என்ன குறிப்பிட்டாங்கன்னா ஒரு ரொம்ப இகழ்வாகவே பேசினாங்க. ஆனால் இன்றைக்கி நீங்கள் அந்த புகழாரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த நலத்திட்டங்கள் எல்லாம் உள்ளே சேர்ந்தே வருது. குறிப்பாக இன்னொரு விஷயம் நம்ம இங்கே பார்க்க வேண்டிய விஷயம், திமுக ஆட்சி ஏற்றோன்னே மத்திய அரசுன்ற ஒரு வார்த்தையை உபயோகிக்காமல் ஒன்றிய அரசுன்னு உபயோகிக்க ஆரம்பி பயணிச்சாங்க. இதில் மாநில கொள்கைகள் வேற, ஒன்றிய அரசின் கொள்கைகள் வேற. இந்த இடத்துல இந்த புகழாரம் பாடும்போது குறிப்பிட்டு பேசும்போது தமிழக அரசை மட்டும் இவங்க பேசலை. இப்போ தமிழக அரசை பேசுனா இதில் அரசு சார்ந்த விழா அப்படின்னு நம்ம ஒத்துக்கலாம். கலைஞரை கருணாநிதியை பற்றி தான் இங்கே குறிப்பு குறிப்பிட்டு புகழாரம் பாடியிருக்காங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்களை எவ்வளோ விமர்சனம் வச்சுருக்காங்க, இதை உற்று நோக்கணும் இல்லையா?
எஸ், அதான் நான் அதான் திரும்ப திரும்ப சொன்னேன்னா, ஒரு rss நீண்ட காலம் பயணித்தவர், பாஜகவோட நீண்ட காலம் பயணித்தவர், அதில் முக்கியமான போர்ட்ஃபோலியோவில் இருக்கக்கூடியவர் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து இன்னைக்கு கலைஞர் பற்றி பேசுறது அப்படிங்கிறது அதை வந்து அது அதான் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி ஒரு திமுக காரோட பேச்சு மாதிரி தான் இருக்குது. ஒரு திமுக சேர்ந்தவர் எப்படி வந்து கலைஞர் வந்து உயர்த்தி பேசுவாரோ அது போன்ற ஒரு நபர் பேசுகிறாங்க. யார் எப்படி பேசுகிறாங்கன்னா முழுக்க முழுக்க கலைஞரோட கொள்கைக்கு எதிரான நபர்கள் கலைஞருக்காக பேசுறது அப்படிங்கிறதா இங்கே வந்து உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்கிறதா நான் ஏற்கனவே பதிவு செஞ்ச ஒரு விஷயம். இது வந்து உண்மையிலேயே வந்து ஒரு கடும் சர்ச்சை. இது நம்ம வந்து சர்ச்சையை பார்த்தா நிச்சயம் நிச்சயமாக சர்ச்சை தான் அது.
ஒரு அஃபிஷியல் நிகழ்ச்சி நடந்துச்சு அப்படிங்கிறது அப்படிங்கிறத நமக்கு பார்த்தோம்னா இது ஒரு அஃபிஷியல் நிகழ்ச்சி. பட் இதிலோட அரசியல் உள்பொருளை பார்க்கும்பொழுது உண் உண்மையிலே ஒன்றுக்கு ஒன்று முரணானது. கலைஞருக்கும் பாஜகவுக்கும் முரணான அவர்கள் எப்படி வந்து பேசிக்கிட்டாங்க அப்படின்னு தான் கவனிக்கத்தக்க விஷயம். அப்படின்னா நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம், கலைஞரும் பாஜக முரணானு நீங்கள் சொல்கிறீங்க, இந்த கலைஞர் தான் பாஜகவோட கூட்டணி வச்சு தேர்தல் சந்திச்சு ஆட்சியிலையும் மத்திய பாஜகவோட கூட்டணி ஆட்சியிலையும் தான் நீங்கள் கேட்கலாம். அது உண்மைதான். அன்றைய காலகட்டத்தில் வந்து கலைஞர் பேசின அந்த அரசியல் நம்ம இப்போ எடுத்து இப்போ திமுக வந்து திமுக ஆயிரம் விமர்சனம் இன்னைக்கு ஸ்டாலின் மீது நம்ம வச்சா கூட ஸ்டாலின் வந்து ஒருபோதும் பாஜக முழுக்க முழுக்க எதிர்க்கக்கூடிய ஒரு இடத்துல நிற்கிறார். இந்த அவர் இந்த அளவுக்கு ஒரு கூட்டணி இந்த அளவுக்கு சஸ்டைன் பண்ணி கொண்டு வந்ததான காரணம் வலிமையான எதிர்க்கட்சியாக பாஜக எதிராக அவர் செயல்பட்டதுங்கிறதான் இன்னி வரையும் முக்கியமான ரோல். பட் கடந்த காலத்துல வந்து கலைஞர் வந்து அந்த இடத்துல வந்து வாஜ்பாயோட நீர்த்து போக ஒரு அரசியல் செஞ்சிருப்பார். அதுக்கான காரணம் ஸ்டேட்டில் அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா ஜெயலலிதா அரசியலில் கலைஞர் எதிர்கொண்ட அந்த நெருக்கடி இருக்குது பார்த்தீங்களா, அதன் காரணமாக அவர் அந்த இடத்துக்கு நகரக்கூடிய ஒரு இடத்துக்கு நகராரு. அதுதான் வந்து ஒரு முக்கியமான ஃபேக்டர். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவர் கூட்டணி வச்சாங்க தவிர கூட்டணி வச்சதை தாண்டி அதில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து அவர் முட்டுக்கட்டை போட்டார். அவங்களுடைய முக்கியமான அந்த மூன்று சரத்துகள் இருக்குது பார்த்தீங்கன்னா, ராமர் கோவில் விவகாரம், காஷ்மீரோட விவகாரம், பிறகு வந்து யூசிசி விவகாரம், இதுக்கெல்லாம் வந்து அவர் முட்டுக்கட்டை போட்டு ஒரு காமன் மினிமம் ப்ரோக்ராம் போட்டு தான் கூட்டணி வச்சார் அப்படிங்கிறது கவனிக்கத்தக்க விஷயம். அப்போ தான் ஒரு பல்லில்லாத பாம்பாக தான் வந்து பாஜக அன்னைக்கு கலைஞரோட அரசியல் பங்கு நீண்ட காலமாக பயணிச்சாங்க, ஒரு ஐந்து ஆண்டுகள் பயணிச்சாங்கிறது கவனிக்கிறோம். ஆனால் அப்படி இருந்து கலைஞர் தான் இன்றைக்கி வந்து இவங்க மொத்தமாக உயர்த்தி பேசுறங்கிறது தங்களுடைய பல்வேறு கொள்கையை மறந்துட்டு, அதாவது தங்கள் கொள்கையை அவங்க நினச்சி பார்த்தா நிச்சயமாக கலைஞர் அவங்களால புகழ்ந்திருக்க முடியாது. இந்த நிகழ்ச்சியை நாங்கள் புறக்கணிக்கிறோம்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். வந்து நாணயத்தை வெளியிட்டுட்டு நான் பேசலை, நாணயம் வெளியிட்டு தான் வந்தேன், வெளியிட்டுட்டு போகிறேன்னா அது வேறு விஷயம். பட் புகழ்றதுங்கிறது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அதில் என்னன்னா கான்ட்ரவர்சியான விஷயங்கள் அப்படி தென்படுது. அவங்களுக்கும் கலைஞருக்குமான அந்த கான்ட்ரவர்சிங்கிறது அவரோட புகழ்ச்சி அந்த உரையில் அப்படி தெரியுது.
இல்லை, இது அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் பல கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. குறிப்பாக இந்த நீங்கள் குறிப்பிட மாதிரி இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றுக்கிறதுக்கு, அதாவது ஒன்றிய அரசு இந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிறதுக்கு தேநீர் இருந்தால் நீங்கள் புறக்கணிக்கக்கூடாது. இங்கே இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, திமுக சுதந்திர தின விழா அன்னைக்கு கவர்னர் மாளிகையில் நடக்க வேண்டிய தேநீர் விருந்தை புறக்கணிக்கணும் பதினாலாம் தேதியே சொல்லிட்டாங்க. ஆனால் அதுக்கு அதன் பிறகு வந்து கலந்துக்கிட்டாங்க. இதில் அண்ணாமலை இங்கே முக்கியமாக பங்காற்றுறாரு. முக்கியமாக தேநீர் விருந்தில் கலந்துக்கிட்டால் தான் நாங்கள் அந்த அதாவது இப்போ நடக்க வேண்டிய நூற்றாண்டு நிகழ்வுக்கு கலந்துப்போம் அப்படின்ட்டு ஒரு அழுத்தம் கொடுத்துருக்காராம் அண்ணாமலை. இதை எப்படி நம்ம பார்க்குறது?
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ராஜ்நாத் சிங் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கணுன்ற ஒரு கட்டாயம் எதுக்கும் கிடையாது, அப்படின்ற ஒரு தேவை ஒன்றும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா கலைஞருடைய அந்த சிலை திறப்பு விஷயம் அப்படிங்கிறது இதே மாதிரி அந்த பன்னோக்கு மருத்துவமனையில் அந்த சிலை திறப்பு விஷயம் வந்து முன்னாள் துணை ஜனாதிபதியாக இருந்த வெங்கையா நாயுடு அவர்களால் பாஜகவுடைய முக்கியமான கேடர் அவர், அவரால் வந்து துவக்கி வைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. திமுகவுடைய அறிவாலயத்துக்குள்ளே, திமுக ஆஃபீஸுக்குள்ளே அந்த க கலைஞருடைய சிற தலை சிறப்புங்கிறது சோனியா காந்தி அவர்களால் திறக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. கட்சிக்குள்ளே அப்படின்னு வேற, பட் வந்து ஒரு புது இடத்துல புது இடத்துல வருது அப்படின்னு கட்சி சம்மந்தப்பட்ட அலுவலகத்துலனா அது வேற நிலைப்பாடு எடுக்கிறாங்க. பொது இடங்கள்னு வரும்போது அந்த இடத்துல நிலைப்பாடு வேறு எடுக்கிறாங்க. பட் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு விஷயம் கவனிக்கணும். ராஜ்நாத் சிங் வந்து இந்த மாதிரியான நினைவு சின்னத்தை, இந்த மாதிரியான ஒரு நினைவு நாணயத்தை வெளியிடணுன்ற தேவை ஒன்றும் கிடையாது. அடிப்படையில் வந்து க திமுக கிடையாது. ஆனால் இந்த விஷயத்துக்கு அப்ரூவல் கொடுக்கறதுக்கு பாஜகவோட தயவு நிச்சயமாக தேவை. ஏன்னா பாஜக நினைச்சா இந்த விஷயத்தை தள்ளி தள்ளி போடலாம். ஏன்னா கலைஞர் வந்து எங்களுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டவர், அரசியல் நிலைப்பாடு கொண்டவர். அப்படி இருக்கும்போது அவருக்கான இந்த நினைவு நாணயம் வெளியிடுறதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாதுன்னு சொல்லிட்டு அவங்க பல விஷயத்தில் வந்து இந்த மாதிரி வந்து முட்டுக்கட்டை போட்டிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த விஷயத்துக்கு போட்டிருக்கலாம். பட் இது வந்து உடனடியாக வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரிசர்வ் பேங்க் கவர்னருக்கு ஒரு ஆர்டர் அனுப்புகிறாங்க. அவங்க அவங்க வந்து நாணயத்தை வெளியிட்டு வெளியிடுறாங்க அப்படிங்கிற அளவுக்கு ப்ராசஸ் வந்து வேகமாக நடக்குது. ஆனால் இதில் என்ன ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம்னா, இது இப்படி ஒரு நிகழ்ச்சி வந்து இவர் வெளியிடணுன்ற தேவை கிடையாது. பட் இவர் வெளியிட்டால் அது வந்து ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ஒன்றிய அமைச்சர் வராரு இங்கே, அவர் வெளியிடுறாரு. இப்போ திமுக வந்து இது போன்ற நாணயங்களை வெளியிடுறதுக்கு திமுக சார்ந்த சில ஐடியாலஜி, கலைஞர் கலைஞருடைய அந்த கொள்கையின் அடிப்படையில் இயங்கக்கூடிய நபர்கள் இங்கே பலர் இருக்காங்க, பல இன்டெலெக்சுவல்ஸ் இங்கே இருக்காங்க. இப்போ அவங்க வெளியிட்டு இதை பெற மாதிரி நிகழ்ச்சி நடத்திருக்கலாம், அல்ல வெவ்வேறு மாதிரியான விஷயங்கள் இதை நடத்திருக்கலாம், ஏன் எதிர்கட்சி தலைவரை கூட அழைச்சி செஞ்சிருக்கலாம். பட் இவங்க என்னன்னா, இது ஒன்றிய அரசு நிகழ்ச்சின்னு அவங்க குறிப்பிட்றாங்க. இது இது முழுக்க முழுக்க ஒரு ஒன்றிய அரசு நிகழ்ச்சி அப்படின்னும் போது இதுக்கு அனுமதி கொடுத்து ஒன்றிய அரசுடைய அமைச்சர் இதை கலந்துக்கிறது தான் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் அவங்க அந்த விளக்கத்தை கொடுக்குறாங்க. இதோட அரசியல் தன்மையை பார்க்கும்பொழுது அது வந்து அவங்க சொல்லக்கூடிய காரணமாக இருக்குது. நம்ம நம்ம இதோட பார்க்குற விஷயம் என்னன்னா, எப்படி முரண்பாடான இவரோட கொள்கைக்கு முரணான நபர் ஒருத்தர் எப்படி அந்த விஷயத்தை வெளியிடலாம், அதை எப்படி இவர் பெறலாம், அது உண்மையிலே சர்ச், அது கான்ட்ரவர்சியான விஷயமா நம்ம அதை பார்க்க முடியும். ஏன்னா திரு இது எந்த வகையிலும் பொறுத்துக்க முடியாது. நீங்கள் ஒரு விஷயம் நல்லா கவனிச்சு பாருங்க, எப்படி வந்து இவங்களுடைய மதவாத அரசியலுங்கிறது வந்து எவ்வளோ மோசமான அரசியலுங்கிறது கடந்த காலத்தில் திமுக பேசக்கூடிய அரசியல் வந்து நமக்கு புரியுது. அப்படி மதவாத அரசியலோட பிம்பமா மோடி எப்படி மதவாத அரசியலோட பிம்பமோ அதே மாதிரி இன்னொரு பிம்பம் தான் வந்து ராஜ்நாத் சிங் அவர்கள். எந்த விதத்திலும் வந்து அதில் மாற்று மாற்றெல்லாம் நம்ம சொல்ல முடியாது, சரிங்களா? அப்படி ஒரு நபர் வந்து எப்படி கலைஞருடைய அந்த விஷயத்தை வெளியிடலாம், கலைஞருடைய அந்த நினைவு சின்னத்தை நினைவு நாணயத்தை எப்படி வெளியிடலாம் அப்படிங்கிறது ஒரு கடும் சர்ச்சை நிறைந்த ஒன்று தான். ஆனால் திமுக வந்து ரா நீங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி ஆளுநருடைய அந்த டீ விருந்தில் கலந்துக்கிறதுக்கு என்ன ஒரு விளக்கம் சொன்னாங்கன்னா, திமுக இதை புறக்கணிக்குது, பட் தமிழக அரசு புறக்கணிக்கலன்னு ஒரு விளக்கம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் இந்த நிகழ்ச்சி வந்து இது ஒன்றிய அரசு நிகழ்ச்சி, இது ஒரு ஒன்றிய அரசு நிகழ்ச்சி மாநில அரசு கலந்துக்குது அப்படிங்கிற மாதிரி விளக்கம் கொடுத்து இதுக்கு வந்து
இல்லை, இது இங்கே தான் என்னோட கேள்வி. ஒன்றிய அரசு நிகழ்ச்சினா இது ஒன்றிய அரசு தான் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க.
ஒரு இந்த நிகழ்ச்சி, அதாவது இப்படி ஒரு விஷயத்துக்கான அனுமதி கொடுத்தது அவங்க அனுமதி கொடுக்கறது அதிகாரம் அவங்களோடது.
அதாவது நூற்றாண்டு கலைஞரோட நூற்றாண்டு விழா, அதுக்கான நாணயம் வெளியீட்டு விழாக்கு ஒரு ஒன்றிய அரசுலேருந்து ஒரு முக்கிய பிரமுகஸ்தர் வராங்க. ஆனால் முழுக்க முழுக்க இது தமிழக அரசு ஏற்பாடு செஞ்ச விழா தானே.
தமிழக அரசு கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் தான் இந்த மாதிரியான விஷயத்துக்கு அவங்க கொடுக்குறாங்க. அவங்க கேட்காம வந்து இவங்களோட அந்த கலைஞருக்கான நாணயத்தை வெளியிடுறதுக்கு, அதுவும் மோடி தலைமையிலான போன்ற பாஜக கவர்மெண்ட்டுகள் இதில் இன்ட்ரெஸ்ட்லாம் கிடையாது. இவங்க கேட்டதன் அடிப்படையில் தான் அந்த விஷயங்கள்லாம் நடக்குது. அப்படின்னும் போது இது வந்து அரசியல் ரீதியாக கலைஞருக்கான பல்வேறு சிலைகள் திறக்கிறது, க அவர் பேரில் நூலகம் திறக்கிறது அப்படின்னு சொல்லி அவருக்கான சில அடையாளத்தை உருவாக்கக்கூடிய அரசியலை இந்த மூன்று ஆண்டுகளில் திரு ஸ்டாலின் அவர்கள் ரொம்ப வேகமாக முன்னெடுத்துட்டு வர்றாரு. அதில் இதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அவங்களோட விருப்பத்துக்காக செய்கிறாங்க. அப்படின்னும் போது இதுக்கு இராணுவத்துறை அமைச்சர் பங்கெடுத்ததுங்கிறது உள்ளபடி ஐடியாலஜி அடிப்படையில் பார்த்தா இது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ளக்கூடிய முடியாத ஒரு விஷயம். பட் வந்து இது அஃபிஷியலாக நாங்கள் வந்து இது வந்து அவங்க சொல்கிற மாதிரி இது வந்து ஒரு அரசு ரெண்டு அரசு பங்கெடுக்கக்கூடிய நிகழ்ச்சி அப்படிங்கிற அளவில் அவங்க சொல்லும்போது அதை நம்ம அதை ஏற்றுக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம தள்ளப்படுறோம்.
இன்னொரு பார்வை இங்கே முக்கியமாக ஒரு கேள்வி எழுப்பப்படுது. அதாவது கலைஞரோட நூற்றாண்டு நினைவு விழாவில் கிட்டத்தட்ட எழுபது ஆண்டுகள் திராவிட ஐடியாலஜியில் கலைஞர் பயணித்தார். அவருடன் பயணித்த திராவிட கழகங்களும் சரி, குறிப்பாக அதிமுகவும் சரி, அதுடன் சேர்ந்து அதாவது எத்தனை முறை congress ஓட கூட்டணி வச்சுருக்காங்க. அவரோட கலைஞரோட பயணத்தில் congress உம் ஒரு அங்கம் தானே இல்லையா? இப்போ congress உம் புற புறக்கணிச்சிருக்காங்க. குறிப்பாக ராகுல் காந்தியை அழைக்கல விழாவுக்கு, அதிமுக பிரமுகர்களையும் குறிப்பாக எதிர்கட்சி தலைவரான எடப்பாடியும் அழைப்பு விடுக்கல. இதை நம்ம எப்படி பார்க்கறது?
அவங்களாம் அழைப்பு விடலன்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா ராகுல் காந்தி அழைப்பு விடலன்னா அவர் எதுக்கு வாழ்த்து செய்தி அனுப்புறாரு? அவருக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க, அவர் வாழ்த்து செய்தி அனுப்பிச்சிருக்காரு. அதை விட வேறு முக்கியமான வேலைகள் எதிர்கட்சி தலைவருக்கு பல வேலை.
இல்லை, இங்கே இன்னைக்கு வந்து தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு எடப்பாடியோட விமர்சனத்துக்கு பதிலும் சொல்லியிருக்காரு. ராகுல் காந்தி அழைப்பு விடுக்காத காரணம் வந்து இது முழுக்க முழுக்க ஒன்றிய அரசால் நடத்தப்படும் விழா, அதனால் நாங்கள் அழைப்பு விடுக்கல அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு இன்னைக்கு.
Edappadi palanisami சொல்லக்கூடிய விமர்சனம் வந்து நம்ம ஏற்றுக்கலாம், அதில் மாட்டுக்கிறது கிடையாது. ஏன்னா அவர் வந்து அரசியல் செய்கிறார். ஏன் அப்படின்னா இதே பாஜக கூட்டணியில் அதிமுக வெளியேறும்போது அது நாடகம், அது வந்து ரகசிய உறவு இருக்கு அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் களத்தில் அப்படி ஒரு பேசப்பட உருவாக்கி அதை ஒரு பெரிய அதை வந்து எப்பவுமே அப்படியே லைம் லைட்டில் இருக்கிறதுக்கான வேலைகளை பார்த்துக்கிறது திமுக. ஏன்னா பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது, அந்த எதிர்ப்பு வாக்கு அப்படிங்கிறது வந்து தனக்கு மட்டும் தான் முழுமை கிடைக்கணும், அது அதிமுக கிடைக்கக்கூடாது அப்படின்ற அளவில் திமுக பெரிய ஒர்க் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அதுக்கான அதுக்கான இது அன்னைக்கு திமுக கரெக்டான அரசியல் செஞ்ச மாதிரி இப்போ இன்னைக்கு அதிமுக சரியான அரசியல் செய்யுது. இப்போ இது போன்ற விஷயங்கள் அவங்க அப்படி தான் பார்ப்பாங்க.
இல்லை, அங்கே அவர் எடப்பாடி அவர்கள் குறிப்பிடுறது என்னன்னா தலை சொல்லுங்க.
இல்லை, நான் என் விஷயத்தை முடிச்சிடறேன். இந்த இடத்துல அவர் அந்த கருத்தை முன் வைப்பார். அதன் அடிப்படையில் பார்த்தா நீங்கள் வந்து ஒன்றியத்தில் பாஜக நீங்கள் பயணிக்கல, ஒன்றியத்தில் நீங்கள் congress ஓட தானே பயணிக்கிறீங்க, அப்போ congress ஓட தலைவரை கூப்பிட்டு நீங்கள் செய்யலாமே அப்படின்னு அவர் கேட்குறது ஒரு நியாயமான கேள்வி.
கண்டிப்பாக நல்லா.
அது எதிர்கட்சி தலைவராக அவரோட அரசியலை அவர் கரெக்டாக வைக்கிறாரு. இவங்களை அக்யூஸ் பண்ணுறாரு, இவங்க அவங்களை அக்யூஸ் பண்ண மாதிரி பதில் இவர் அவங்களை அக்யூஸ் பண்ணுறாரு. ஆனால் ராகுல் காந்தி அழைக்கலன்னு சொல்லி சொல்ல முடியாது. ராகுல் காந்தி தன்னோட வாழ்த்து செய்தி அமைச்சிட்டாரு. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலின் வந்து அழைப்பு கொடுத்துருக்க நிகழ்ச்சிக்கு அவர் எல்லாரும் இது வந்து ஒரு நாகரிகமான அரசியல் தலைவர்கள் நிகழ்ச்சி அப்படிங்கிறத தான் அதை கொண்டு போக அவர் பார்த்தார். அதனால எல்லாருக்கும் தான் அண்ணாமலைக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசினாருன்னா அது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஒரு அப்படி தான் அதை பார்க்குறாரு. பட் வந்து Edappadi palanisami இதை புறக்கணிச்சுட்டு கடந்த காலத்தில் இவங்க நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்களோ அதை நான் இன்னைக்கு உங்களுக்கு பண்ணுறேன் அப்படின்ற இடத்துல அவர் ரிவெஞ்ச் பாலிட்டிக்ஸ் எடுக்கிறார்.
அப்போ எடப்பாடிக்கு அழைப்பு போயிருக்குன்னு சொல்கிறீங்க.
ஆ
சரி, இன்னொரு விஷயம் எடப்பாடி முன்வைக்கிறாரு. அதாவது தலைவர், அதாவது அதிமுகவோட தலைவரான எம்ஜிஆர் அவர்களுக்கும் நாணயம் வெளியிடும் போது யாரையும் ஒன்றிய அரசு பக்கத்துல யாராவது அவர் அவர் சார்பாக பாஜக தான் இருந்தது அந்த காலகட்டத்தில், நாங்கள் எதுவும் அழைப்பு விடுக்கல, நாங்களே தான் நாங்கள் முன் வச்சோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த இடத்துல வந்து அதிமுகவோட ஸ்டாண்டு சரியான ஸ்டாண்டு, eps பேசுறது சரியான விஷயம் தான். ஏன்னா வந்து எங்களுக்கு நாங்கள் அன்றைக்கி அவங்களோட கூட்டம் இருந்தோமோ இல்லையோ, ஆனால் அந்த நிகழ்ச்சியை நாங்கள் முழுக்க முழுக்க எங்களுடைய நிகழ்ச்சியை நாங்கள் பார்த்துக்கிட்டோம். ஒரு வகையிலையும் வந்து அது எங்களுக்கு இப்போ அடிப்படையில் வந்து அதிமுக வந்து மதவாத கட்சி கிடையாது, சரிங்களா? அதிமுக இந்த விஷயத்தில் தங்களுக்கு நேர் எதிரான சித்தாந்தம் கொண்ட பாஜகவுக்கு அந்த நிகழ்ச்சி கூப்பிடல. ஆனால் திமுக இங்கே கூப்பிடுது அப்படின்னும் போது அதுதான் இப்போ அரசியலாக மாறுது. அந்த இடத்துல தான் வந்து எதிர்கட்சி தலைவர் தன்னோட விமர்சனத்தை கரெக்டாக தான் முன்வைக்கிறார்.
இது போல் நினைவு நாணயங்கள் வெளியிடுறது இது ஒன்றும் புதுசு இல்லை. ஏற்கனவே காமராஜருக்கும் வெளியிட்டாங்க, எம்ஜிஆர் அவர்களுக்கும் வெளியிட்டிருக்காங்க, இப்போது கலைஞர் கருணாநிதிக்கும் வெளியிடுறாங்க. இந்த நாணயங்கள் எல்லாம் நாட்டில் புழக்கத்தில் இருக்கா? ஏன்னா நான் இதுவரை காமராஜர் வெளியிட்டதும் நான் இதுவரை பார்க்கல, எம்ஜிஆர் தான் நாணயங்களும் பார்க்குறேன். இன்னைக்கு கலைஞர் விட்டுருக்காங்க.
நானும் அதை பார்க்கல, நீங்கள் சொன்ன மாதிரி நானும் அதை பார்க்கல. அது புழக்கத்துக்கு வருமாங்கிறது எனக்கு தெரியல. அதான் அந்த வட்டாரங்களுக்கு மத்தியிலே வந்து அது அப்படியே அது லிமிட்டடாக தான் அந்த காயின்ஸ் வெளியே வரும்னு நினைக்கிறேன். அந்த காயின்ஸ் வந்து அது அவங்களுக்குள்ளே அந்த சர்க்கிளில் மட்டும் அவங்களுக்குள்ள இத்தனை காயின்ஸ் மட்டும் அடிச்சு அடிச்சு கொடுத்துருவாங்க. அது அவங்கள்ட்ட மட்டுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். புழக்கத்துக்கு வர மாதிரி அது ஆமாம்.
ஒரு கௌரவிக்கும் விதமாக தான் இதை வைக்கிறாங்க, அதை புழக்கத்தில் இருக்காது.
இப்போ வந்து இப்போ சிறப்பு தபால் தலை வெளியிடுறாங்க பார்த்தீங்களா? இப்போ வந்து எங்கள் தலைவருக்கு ஒரு தபால் தலை வெளியிடுன்னு கேட்கும்போது அது சிறப்பு தபால் தலையை வெளியிடுவாங்க. அது வந்து அந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு இதுக்காக மட்டுமே தவிர பட் அது அஃபிஷியலாக எப்பவுமே புழக்கத்தில் இருக்காது. அந்த ஒரு இது மட்டும் தான்.
சார், இந்த ஒட்டுமொத்த நிகழ்வையும் நம்ம பார்க்கும்போது நம்ம திமுகவோட ஐடியாலஜி எப்படி நம்ம பயணிக்கிறதுன்னு நம்ம எடுத்து எடுத்துக்கிறது.
இந்த ஒரு நிகழ்ச்சியை வச்சுக்கிட்டு வந்து திமுக வந்து மதசார்பு அரசியல் நோக்கி நகர்ந்துருச்சு, மதச்சார்பற்ற அணியிலிருந்து மதச்சார்பு நோக்கி நாங்கள் நகர்ந்துருச்சு அப்படின்னு சொல்லி பார்க்க முடியாது. அடிப்படையில் திமுகவுடைய அந்த பேஸ் கோர் வங்கி அப்படிங்கிறது வந்து அது மதச்சார்பற்ற அரசியல் தான் அவங்களோடது. மதவாத அரசியல் ஒருபோதும் திமுக எடுக்க முடியாது. அது எடுத்தால் உண்மையிலே வந்து அது திமுக அழிவுக்கு தான் வழிவகுக்கும் தவிர அவங்க அப்படி ஒரு விஷயத்தை எடுக்க முடியாது. அந்த காலகட்டத்தில் கலைஞர் வந்து இந்த மதவாத பாஜக கூட்டணி வச்சாருன்னா அது காரணம் அவர் வந்து ஒரு மினிமம் ப்ரோக்ராம் வகுத்தார். ஒரு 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 நிபந்தனையை வச்சு தான் அவர் பயணிச்சாரே தவிர நிபந்தனை இல்லாமல் அவர் பயணிச்சல. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்படி இருக்கும்போது ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அவர் இந்த அளவுக்கு அரசியலை இன்னைக்கு வந்து தொடர் வெற்றிகளை பெறுவதற்கான காரணம் திமுக பற்றி நம்ம ஒரு விஷயம் நல்லா கவனமாக புரிஞ்சுக்கணும். திமுக ஆளுங்கட்சியாக இருக்கிறத விட எதிர்கட்சியாக இருக்கிறது தான் சால சிறந்தது அப்படிங்கிறது கடந்த கால தமிழக வரலாறு நமக்கு காட்டுது. கடந்த கால தமிழக வரலாறு வரலாறும் இந்திய வரலாறும் நமக்கு அதை தான் காட்டுது. அப்படின்னும் போது இந்த தமிழக முதல்வர் தற்போதைய ஸ்டாலின் அவர்கள் அவர் வந்து திமுக தலைவராக இருக்கும் பொழுது தொடர்ச்சியாக அவர் இந்த அளவுக்கு வெற்றி பெறுவதற்கான ஒரு முக்கிய காரணம் வலிமையான பாஜக எதிர்ப்புங்கிறத வைக்கிறாரு. அது கூடவே பலவீனமான எதிர்கட்சியாக அதிமுக அவருக்கு அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறது அது ஒரு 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 விஷயமாயிடுச்சு. ரெண்டாவது வந்து ஒரு வலிமையான கூட்டணி பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற இடத்துல வந்து சித்தாந்த அடிப்படையில் இயங்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பிறகு சிபிஎம், சிபிஐ போன்றவங்களாம் தன்னோட கூ கூட்டணிகளில் ஒரு திங்க் டேங்க் ரொம்ப வலிமையாக வச்சுட்டு அவர் பயணிக்கிறது எல்லாமே அவருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் அமையுது. அதனால் இதெல்லாம் வச்சுட்டு அவங்க வந்து அவங்க அதை நோக்கி போகிறான்னு சொல்ல முடியாது. வெளிப்படையாக நாளைக்கு வந்து திரு ஸ்டாலின் அவர்கள் நாளைக்கு வந்து பாஜக கூட்டணி பயணிக்குன்னு சொல்லி சொன்னாங்கன்னா ஒரு எலெக்ஷன்லேயே வந்து மக்கள் வந்து மிகப்பெரிய பரிசு அவங்களுக்கு காத்தளிப்பாங்க. அந்த அந்த அளிப்பு அந்த பரிசு அப்படிங்கிறது நிச்சயமாக திமுக அடுத்து எலெக்ஷன் அரசியலில் எந்திரிச்சு நிற்கிறதுக்கே ஒரு பெரும் சவாலாக இருக்கும் அப்படின்ற அளவில் அது இருக்கும்.
என்னோட கடைசி கேள்வி அதை முன் வைக்கிறேன். எடப்பாடி அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. என்னன்னா, இப்போ புரியுதுங்களா மக்களுக்கு திமுக பாஜகவோட கள்ள உறவு எப்படி இருக்குன்னு எல்லா மக்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. திமுக தலைவர் ஏற்கனவே பல விமர்சனங்கள் அதிமுக மீது வச்சிருந்தாரு. ஆனால் இப்போ மக்கள் தெளிவாக பார்க்குறாங்க இந்த கள்ள உறவு எப்படி இருக்குது அப்படின்ட்டு அழுத்தி குறிப்பிடுறாரு. அதை எப்படி நம்ம பார்க்குறது?
நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து இப்போ எதிர்கட்சி அரசியலை வந்து அவர் செய்கிறாரு. எங்களை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பேசுனீங்க, இப்போ நான் உங்களை பழி வாங்குறேன், எங்களை எங்களை நீங்கள் பழி வாங்கினீங்க. நாங்கள் வந்து பாஜக கூட்டணியிலேருந்து வெளியே வந்ததை வந்து நீங்கள் வந்து ஒரு திராவிட கட்சி, ஒரு வலிமையான திராவிட கட்சி பாஜகலேருந்து வெளியே வந்து மதவாத போர்வையிலேருந்து வெளியே வருது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். அதன் அடிப்படையில் நீங்கள் பார்க்காம எங்கே பாஜகவோட எதிர்ப்பு வாக்குகள் உங்களை விட்டு போயிடுமோ, எனக்கு வந்துருமோ அப்படின்ற நீங்கள் உடனடியாக வந்து பயந்து நடுங்க ஆரம்பிச்சிங்க, என்னை வந்து எனக்கு எனக்கு எனக்கான ஒரு சாயத்தை நீங்கள் பூசுனீங்க, அது வந்து என்னால் ஜீரணிக்க முடியாத காலகட்டமாக அது எனக்கு இருந்துச்சு. அதனால் இந்த எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக பெரிய அளவில் சோபிக்க முடியாமல் போச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். அதன் அடிப்படையில் அவர் வந்து இப்போ இந்த விமர்சனத்தை அவங்க முன்னாடி வைக்கிறார். இது அவங்களுக்கு ஒரு பெரிய பாயிண்ட் தானே. ஆளுநரோட தேநீர் விருந்தில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டது, அந்த மாதிரி ராஜ்நாத் சிங். ஏன்னா நல்லா பாருங்க, ஆளுநர் ஆர் ரவி வந்து அது அந்த ஒரு ஒரு நாள் முன்னாடி தான் சொல்கிறாரு, திராவிடம் வந்து பிரிவினையோட சித்தாந்தம் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு எந்த விதமான மறுப்பும் ஸ்டாலின் தெரிவிக்காம மற்ற நபர்கள் வச்சு பேசுகிறத தவிர ஸ்டாலின் பேசணும் இல்லை அந்த இடத்துல. ஏன்னா இதுக்கு முன்பு தேநீர் விருந்து திமுக புறக்கணிச்சிருக்கு. காரணம் ஆளுநர் பேசுகிற அரசியல் தான் காரணம், அதுக்காக புறக்கணிச்சாங்க. இந்த முறை வந்து அவர் வெளிப்படையவே அவர் விமர்சனம் பண்ணுறாரு. ஸ்டாலின் வந்து அவரோட போய் உட்காந்து மகிழ்ச்சியாக டீ குடிக்கிறார் அப்படிங்கும்போது அந்த அதனால அது இந்த இந்த இடத்துல எப்படின்னா தொண்டர்கள் வந்து
இந்த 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 நிகழ்வு, அதாவது கலைஞர் நினைவு நிகழ்வு வந்து எந்தவித தடங்களும் ஆகக்கூடாதுன்ற ஒரு மனப்பாங்கில் அது மாதிரி பண்ணியிருப்பாரோ?
ஆக்சுவலாக வந்து இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ், இதனுடைய ஃபெமிலியர் ஃபேஸாக இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர் யாராவது வந்து பங்கெடுக்கணுங்கிறது விஷயம். பட் மோடி பங்கெடுத்தார்னா அது வந்து உண்மையிலேயே, அது கலைஞருக்காக மோடி பங்கெடுத்தார்னா அது வந்து உண்மையிலே ஒரு பெரிய கான்ட்ரவர்சியாக இருக்கும். அப்படின்றதுனால இப்போ இந்த நாணயத்துக்கு அனுமதி வழங்குனது நிதியமைச்சர் தான். அப்போ நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பங்கெடுத்துருக்கலாம். பட் நிதியமைச்சர்லாம் இங்கே வந்தான்னு வைங்களேன், அது திமுக ஒரு பெரிய ஆல்ரெடி பர்சனலாக நி நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கும் திமுகவுக்கும் பர்சனல் ஒரு, அதாவது அரசியல் வட்டங்கிறத தாண்டி அவங்களுடைய தனிப்பட்ட ரீதியாகவே வந்து அது ஒரு பெரிய விமர்சனமாக போயிட்டு இருக்குங்கிறத உதயநிதி விஷயத்துலையும் நிர்மலா சீதாராமன் விஷயத்துலையும் நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருப்போம். அப்படி இருக்கும்போது வந்து அவங்களாம் வெளியிட்டு அது பொருத்தமாக இருக்காது. அதனால் வந்து மோடிக்கு அடுத்த கேடராக இருக்கக்கூடிய amitshah வந்தால் கூட அது ஒரு பெரிய நெருடல் தான் இவங்களுக்கு.
இல்லை, இது ஒரு கலைஞர், ஒரு மாபெரும் தமிழக தலைவர், நூறாண்டு சிறப்புமிக்க ஒரு நிகழ்வு இது. ராஜ்நாத் சிங் தகுதியானவரா?
இதை பற்றி நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். நான் முரண்பட்ட இருவர் ரெண்டு பேரும் ஒரு நிகழ்ச்சிக்காக ஒரு பொது நோக்கத்துக்காக இணைகிறாங்க அப்படின்னும் போது அது வந்து அது உண்மையிலேயே அது வந்து ஒரு பொருத்தமற்றதான். அவங்க எதுக்காக இணைகிறாங்க அப்படின்னா அவரே கடந்த காலத்தில் அவங்களுக்கு எதிராக நின்னவர், அப்போ அவங்க அதை வெளியிடுறாங்க அப்படின்னும் போது அது நிச்சயமாக வந்து அவங்களோட அவர் அது நிகழ்ச்சியில் கலந்துட்டு போயிருந்தா கூட வேற விஷயம். ஏன்னா பாஜகவோட ஏற்கனவே கலைஞர் கூட்டணி வச்சிருக்காரு. அவர் வந்து கலந்துட்டு நிகழ்ச்சி அப்படி கலந்து முடிச்சுட்டு நாணயத்தை வெளியிட்டு அவர் கிளம்பி போயிருந்தா வேற விஷயம். ஆனால் அவர் அங்கே பேசியிருக்கிறாருங்கிறது ரொம்ப முக்கியம். அந்த பேச்சை தான் நான் அரசியலை பார்க்குறேன். மற்ற வச்சுலாம் எல்லாத்தையும் தாண்டி ஒரு பக்கம் வச்சா கூட பாஜக வெளியிட ஒன்றிய அமைச்சர் வெளியிடக்கூடாது, ஒரு முன்னாள் முதல்வருக்கு தற்போதைய ஒன்றிய அமைச்சர் ஒருத்தர் வந்து விழா கொண்டாடுறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அவர் அங்கே பேசுகிறாரு. அந்த பேசுனது என்னவா இருக்குன்னா, யார் பேசுகிறாரோ அவர் எந்த வழியில் அரசியல் பண்ணிட்டு வந்தாரோ அந்த அரசியலுக்கு முரணான கருத்தை அவரே வாயால் வந்து பேசுகிறாரு அப்படிங்கும்போது அது உண்மையிலே வந்து அது ஒரு நாடக பேச்சாக இருக்கும். உண்மையிலே வந்து அவர் சொந்த சொந்த கொள்கைகளை வச்சுட்டு அது மாற வழியில் பேசுகிறார் அப்படின்னா அது உண்மையிலே வந்து ஒரு ந நடிக்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வி இருக்குது. அப்படி இல்லைன்னா அவர் தன்னோட சொந்த கொள்கைக்கு துரோகம் செஞ்சுட்டு அவர் அப்படி பேசுகிறார் அப்படிங்கிறதமா பார்க்கலாம். ஆனால் இது ஒரு பக்கம் இதெல்லாம் எப்படி இருந்தால் கூட மோடியும் ராஜ்நாத் சிங்கும் கலைஞரை புகழ்ந்து பேசக்கூடிய இதே நேரத்திலாம் குஜராத்தில் ஒரு நிகழ்ச்சியில் amitshah அவர்கள் வந்து கடந்த காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு துரோகம் செஞ்சு இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக congress வந்து தாஜா அரசியல் செஞ்சுச்சு, தாங் congress ஓட அதை செஞ்சுச்சுன்னு சொல்லல, congress ஓட அந்த கூட்டணி கட்சிகள் அதை செஞ்சுன்னு சொல்கிறாங்க. congress ஓட கூட்டணி இருந்த கட்சிகள்லாம் யார்? இவங்க எல்லாரும் தான். அதுவும் congress வந்து ஒரு மதச்சார்பற்ற அரசியலை முன்னெடுக்குதுன்னா அதுக்கு முக்கியமான பேக் போனாக இருக்கிற திமுக தான். அப்போ திமுகவுடைய க தலைவர் யார்? கலைஞர் கலைஞர் தான். அப்போ கலைஞர் தலைமையில் இருந்த பயணித்த திமுக congress ஓட அமைஞ்ச இந்த கூட்டணிங்கிறது ஒரு தாஜா செஞ்ச அரசியலா அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்கே முன்வைக்கப்படுது. எப்படி வந்து இந்த ஸ்டேட்டில் வந்து ராஜ்நாத் சிங் ஒரே கட்சியை சேர்ந்த ஒரே மோடியோட அமைச்சரை சேர்ந்த ஒரு அமைச்சர்கள், உள்துறை அமைச்சர் அங்கே வேற கருத்து ஒன்று பேசுறாரு, இங்கே ராஜ்நாத் சிங் வேற ஒரு கருத்து பேசுறாரு. நல்லா புரிஞ்சுக்கணும். கான்ட்ரவர்சி கான்ட்ரவர்சியான விஷயங்களை அங்கே பேசுறாங்க. அப்போ இதுலேருந்து நமக்கு புரியுதுன்னா, இப்படி ஒரு நிகழ்ச்சி அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு திமுகவுக்கு ஒரு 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 முரண்பட்ட ஒரு விஷயத்துக்காக, ஏதோ ஒரு தனிப்பட்ட ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக, ஒரு தனிப்பட்ட அரசியல் விளம்பரத்துக்காக இப்படி ஒரு விஷயத்தை முன்னெடுத்தாங்க. பட் மக்கள் எல்லாத்தையும் பொறுத்திருந்து பார்த்துட்டு இருக்காங்க. பாஜகவையும் மக்கள் சீர்திருத்தி பா பார்ப்பாங்க, அதே மாதிரி திமுகவையும் மக்கள் சீர்திருத்தி பா பார்ப்பாங்க. அதனால ரெண்டு பேர் ரெண்டு கட்சியும் இவங்க எடுக்கிற அரசியல் பற்றி அவங்களுக்கும் ஒரு கணக்கு ஒன்று போடுவாங்க. மக்கள் மக்கள் போகிற கணக்கு என்னங்கிறது வரக்கூடிய அலை காலகட்டத்தில் நம்ம அதை புரிஞ்சுக்கலாம்.
திமுகவோட கொள்கைகளும் கோட்பாடும் வருங்காலம் மக்கள் உற்று பார்ப்பாங்கன்னு நினைக்கிறோம்.
மக்கள் பார்த்து தான் இருக்காங்க, எல்லாத்தையும் மக்கள் பார்த்து தான் இருக்காங்க.
உங்கள் நேரத்துங்கிறதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.